வீரத்தில் வீரணம்மா, எங்கள் அருந்ததிய குலம் காக்க வந்த சிங்கமம்மா. கருப்பு குதிரையை கண்டால் பாரு, கைகள் எல்லாம் நடுங்கும் அம்மா. அந்த கருப்பு குதிரை மேல வார நமது ஒண்டி வீரன் பாரம்மா. அஞ்சாத சிங்கமம்மா, ஒண்டி வீரன் தங்கமம்மா. போடியா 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 போடி. அஞ்சாத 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 சிங்கமம்மா, ஒண்டி வீரன் தங்கமம்மா. அவர் ஆண்டி வந்த வம்சத்திலே வந்தாரம்மா. அங்கே அஞ்சாத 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 சிங்கமம்மா, ஒண்டி வீரன் தங்கமம்மா. அவர்தான் ஆண்டி வந்த வீரத்திலே வந்தாரம்மா. எத்திசையும் காக்குகின்ற ஆடி எத்திசையும் காக்குகின்ற நெற்கட்ட செவல் வயலிலே அங்கே வீரம் ஒன்றி, அங்கே வீரம் ஒன்றி விளைந்ததம்மா, ஒண்டி வீரன் சிங்கமம்மா. போடி அஞ்சாத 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 சிங்கமம்மா, ஒண்டி வீரன் தங்கமம்மா. அங்கே கருப்பு குதிரை ஏறி வாரும் சிங்கமம்மா. 1710வது ஆண்டினிலே போடியா போடியா போடியா. ஆவி 1710வது ஆண்டினிலே பெத்த வீரன் பெற்ற வீரமாவின் சிங்கமம்மா. பெற்ற வீரன் பெற்ற வீரமாவின் தங்கமம்மா. அவர் ஒண்டி வீரன், அவர்தான் ஒண்டி வீரன் புகழ் கொண்ட சிங்கமம்மா. அவர் ஒண்டி வீரன் புகழ் கொண்ட சிங்கமம்மா. அடி அஞ்சாத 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 சிங்கமம்மா, ஒண்டி வீரன் தங்கமம்மா. அங்கே கருப்பு குதிரை ஏறி வாரும் சிங்கமம்மா. அப்படி எட்டையா புறப்பாட்ட எட்டயாபுரமாண்ட பாளையங்கர் வம்சத்திலே புலித்தேவன் கண்டெடுத்த சிங்கமம்மா. புலித்தேவன் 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 கண்டெடுத்த சிங்கமம்மா. நமது ஒண்டி வீரன் புகழ் என்றும் தங்கமம்மா. நமது ஒண்டி வீரன் புகழ் என்றும் தங்கமம்மா. அப்படி அஞ்சாத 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 சிங்கமம்மா, ஒண்டி வீரன் தங்கமம்மா. சங்கரன் கோவில் வரையே, சங்கரன் கோவில் வரை நெல்லையாண்ட தங்கமம்மா. அவர் சங்கரன் கோவில் வரை நெல்லையாண்ட தங்கமம்மா. அவர் குப்பிலியர் ஆதிக்கத்தை எதிர்த்தாரா? குப்பிலியர் ஆதிக்கத்தை எதிர்த்தாரா? ஒண்டி வீரன் ஒண்டி வீரன் ஒண்டி வீரன் அருந்ததிய வம்சத்திலே வந்தாரா? ஒண்டி வீரன் அருந்ததியர் வம்சத்திலே பிறந்தாரா? அவர்தான் அஞ்சாத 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 சிங்கமம்மா, ஒண்டி வீரன் தங்கமம்மா. 1771ஆம் ஆண்டினிலே, 1771ஆம் ஆண்டினிலே ஆகஸ்ட் 20ஆம் தேதியில், ஆகஸ்ட் 20ஆம் தேதியில் மாவீரன் ஒண்டி வீரன் மறைந்த கதை தெரியுமா? மாவீரன் ஒண்டி வீரன் மறைந்த கதை தெரியுமா? அப்படி அஞ்சாத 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 சிங்கமம்மா, ஒண்டி வீரன் தங்கமம்மா. அவர் கருப்பு குதிரை ஏறி வரும் சிங்கமம்மா. அப்படி குயிலி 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 என்று பெயரை கூட்டத்தானே கதரும் ஐயா. அப்படி குயிலி என்ற பெயர் கூட்டம் தானே பதறும் ஐயா. அங்கே தற்கொலை படையிலே பெண்மணியா. அவர்தான் அருந்ததிய வம்சத்திலே அருமையாக வந்த மகள். அருந்ததிய வம்சத்திலே அருமையாக வந்த மகள் குயிலி என்ற பெயரை கேளு சிங்கமம்மா. ஓர்வா குயிலி என்ற பெயருக்கு சிங்கமம்மா. அப்படி அஞ்சாத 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 சிங்கமம்மா, ஒண்டி வீரன் தங்கமம்மா. அவர்தான் கருப்பு குதிரை ஏறி வரும் சிங்கமம்மா. அவர்தான் கருப்பு குதிரை ஏறி வரும் சிங்கமம்மா. ஒண்டி வீரன் கருப்பு குதிரை ஏறி வரும் சிங்கமம்மா.
போதுமாப்பா? ரைட். ஏய் நீ போய் வாங்க, வாங்கிட்டு வாயா. பேர்லாம் சொல்லுதில்ல, நம்ம ஃப்ரெண்டு தான் அவரு.
பேரன்பிற்கும் மரியாதைக்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் நாடகத்தில் எங்களது ஆசிரியரும் எங்களையெல்லாம் அழைத்து வந்து பெருமை சேர்த்து கொடுக்கின்ற தமிழ்நாடு நாடக சங்கத்துடைய செயற்குழு உறுப்பினரும் இங்கே எங்களது அரசியல் ஆசாரமான மரியாதைக்குரிய எனது தாய்மாமன் மணிகண்டன் அவர்களுக்கு ஐயா பேர் சொல்லாமல் 100 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்கள். இந்த ஒண்டி வீரன் பாட்டை பாடியிருக்காங்க.
ஒண்டி வீரனார் பாடலை பாராட்டி இளஞ்சமுறை சேர்ந்த யாக்கோபு அவர்கள் ரூபாய் 100, புளியங்குடி ADMK கிளை செயலாளர் ஐயாசாமி டிரைவர் அவர்கள் 100 ரூபாயும் அளித்துள்ளனர்.
இந்த வந்து நாடகம் பேச முத முத வந்தாங்க. வந்தப்போ அருமை நண்பரும் அவர் ஐயா ரெண்டு பேரும் தான் வந்தாங்க. இந்த மாதிரி நாங்கள் முத முத நாடகம் நடத்தினோம், சிறப்பாக நடத்தி கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதை நான் அதை சொன்னேன், உங்கள் மனசு வழியே நாடகம் நல்லா இருக்குமையா. அதுபோக இன்னைக்கு வந்து நம்ம ஏரியாவில் கார்த்திக் ராஜா பாப்பன்னா உங்களுக்கு தெரியும், அவருக்கு யதார்த்தமாக நாடகம் நின்றுச்சு. நான் அன்னைக்கே சொன்னேன், ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம சாமி புண்ணியத்தில் யாராவது ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா வந்தாங்கன்னா கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னேன். அது மாதிரி அருமை தம்பி அவரையும் கூட்டு வந்திருக்கோம். அன்பு உள்ளவங்களுக்கு அன்பளிப்படுத்து பெருமை சேர்த்த நீங்கள் அன்பளிப்பு கொடுக்காருனாலும் இப்படி கைதட்டி ஆரவாரம் பண்ணுங்க. எல்லா நடிகருமே சிறந்த நடிகர். மாப்பிள்ளை ஆனந்தராஜா இருக்கட்டும், கார்த்திக் ராஜா, சிந்துஜா, அன்பண்ணன் சந்திரகுமார், எல்லாரும் ஒண்டி வீரன் புகழ் பாடுவாங்க. நீங்கள் சிறப்பாக கண்டுகளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். காட்டு வழி போற பொண்ணே கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காதே, ஒண்டி வீரன் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணே கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காதே, குயிலியோட பேரை சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. அந்த குயிலியோட பேரை சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. 1710வது ஆண்டினிலே பெத்த வீரன் வீரம்மா என்றவர்க்கு பிள்ளையாக வந்தவர் யாரு? நம்ம ஒண்டி வீரன் பேரு. பிறந்தவர் யாரு? நம் ஒண்டி வீரன் பேரு.
காட்டு வழி காட்டு வழி போற பொண்ணே கவலைப்படாத, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத. ஒண்டி வீரன் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. நெற்கட்டான் செவ்வழியிலே புலித்தேவன் கோட்டையிலே படைத்தளபதி என்று சிங்கம் போல வந்தாரம்மா. கருப்பு குதிரை ஏறி கண்கலங்க வாராரம்மா. கையில கத்தி அவர் ஒண்டி வீரன் வெற்றி, கையிலே கத்தி எங்கள் ஒண்டி வீரன் வெற்றி. காட்டு வழி காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத. ஒண்டி வீரன் பேர சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. 1771ஆம் ஆண்டினிலே 20ஆம் தேதியிலே தென்மலை போரினிலே சிங்கம் ஒன்று இருந்தது, அந்த சீமை எல்லாம் நடுங்குது. ஒண்டி வீரன் சிங்கம் ஒன்று இருந்தது, அந்த சீமை எல்லாம் நடுங்குது. நெற்கட்டாட்சிய வெளியிலே உருவம் இருக்குவம்மா, புலித்தேவன் கோட்டையிலே புகழும் அங்கே இருக்கிறம்மா. ஒண்டி வீரன் பேரு எத்திசையும் போற்றும் பாரு, ஒண்டி வீரன் பேரு எந்த திசையும் போற்றும் பாரு. காட்டு வழி காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத. ஒண்டி வீரன் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, நம்ம குயிலியோட பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. நம்ம திருவள்ளுவன் பேரு, திரு வள்ளுவன் பேரை சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.